ஊழலை பத்தி பேசுற வக்கு இல்ல, துப்பு இல்லை. ஏழை மக்களுக்காக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன சொல்லியிருக்கோம்? ஊழல்வாதிகள் யாரா இருந்தாலும் தூக்கி ஜெயில போடுறாங்க. யாரெல்லாம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார்களோ எல்லாத்தையும் பதவி விட்டு நீக்கணும். எதுக்கு எம்எல்ஏ, எம்பி, எதுக்கு மந்திரி? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, நீதிபதி சரியில்லை, நீதிபதி பாரபட்சமா இருக்கிறார். இப்படித்தான் கம்யூனிஸ்ட் கட்சி. உங்களுடைய எம்எல்ஏ எடுத்துக்கலாம், நாகை மாலி அவர்கள் இருக்கின்றார்கள், கீழ்வேலூருடைய எம்எல்ஏ. போய் இந்த தொகுதி பொருளாதாரத்திலே பின்தங்கிய தொகுதியா இருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, உலகம் முழுவதுமே இளைஞர்கள் போறாங்க, அவர்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. இல்லைன்னு அசம்பிளியில போய் மைக் எடுத்து என்ன பேசுறாருன்னா, ராமர் பாலம் என்பது கட்டுக்கதை, அதை உடைத்து தகர்த்தெறிந்து விட்டு கப்பலை விடுகிறார். தமிழ்நாட்டிலேயே கப்பல் விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா TR Balu. ஏன்னா அவர்கிட்ட தான் கப்பல் கம்பெனி இருக்கு. ஈஸ்ட் வெஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ் ஒரு பெரிய கப்பல் நிறுவனமே நடத்துறாங்க. TR Balu வந்து கப்பல் விடுங்கன்னு சொன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட கப்பல் கம்பெனி இருக்கு. எப்படியாச்சும் இந்த ராமர் பாலத்து மேல ஏற்றிட்டு போனா கொஞ்சம் பணம் வரும். இப்ப நாகை மாலி அவர்கள் ராமர் பாலம் இல்லை கப்பல் விடணும்னு சொன்னா இவர்கள் TR Balu கப்பல்ல மேனேஜராக இருக்காரா? நாகப்பட்டினம் மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும், கீழ்வேலூர் மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும் என்றால் எப்படி வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி தமிழகத்தினுடைய அதர பாதாளத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேலூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் 1 தொகுதியா மாத்துறது. உங்களுக்கு ஒரே உதாரணம் சொல்றேன். 2020 ஒரு கணக்கீடு நடத்தினாங்க தமிழகத்தில். ஒரு கணக்கீடு 2020 3 வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்திலே ஒரு தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு எத்தனை ரூபா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனுடைய ஆண்டு வருமானம் என்பது 2,40,000 ரூபாய். அவங்க ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிற பணம். அதே நீங்க திருவள்ளூர்ல பிறந்திருந்தீங்கன்னா, நீங்க கீழ்வேலூர்ல பிறக்கல, நாகப்பட்டினத்துல பிறக்கல, இளைஞர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஒட்டி பிறந்திருந்தீங்கன்னா அங்கே ஒரு மனிதனுடைய சராசரி வருமானம் என்பது 3,84,000. ஒருவேளை நீ கோயம்புத்தூர்ல பிறந்திருந்தீங்கன்னா 3,35,000 சராசரி வருமானம். ஒருவேளை காஞ்சிபுரத்துல பிறந்திருந்தீங்கன்னா 2,81,000 ரூபாய். ஒருவேளை சென்னையில பிறந்திருந்தீங்கன்னா 2,66,000 ரூபாய். ஆனா நாகப்பட்டினத்துல பிறந்திருந்தீங்கன்னா 1,16,000 ரூபாய். திராவிடத்தால் அழிந்தோம் என்கின்ற வார்த்தைக்கு ஒரு உதாரணம் வேண்டும் என்றால் அது நாகப்பட்டினம் மட்டும்தான். கம்யூனிஸ்டை ஆதரித்து அதை அழிந்து கொண்டிருக்கின்றோம் என்ற உதாரணம் தேவைப்பட்டால் அது நாகப்பட்டினம் மட்டும்தான். இவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் என்பது மக்களை பொருளாதாரத்திலே முன்னேற்றக்கூடிய சித்தாந்தம் கிடையாது. தமிழகத்தினுடைய 2020 சராசரி ஒரு மனிதனுடைய வருமானம் 2,40,000, திருவள்ளூர்ல 3,84,000, நாகப்பட்டினத்துல 1,16,000. அப்ப தமிழகத்தினுடைய மனிதர்கள் எல்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அவர்களை விட பாதி நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாம் சம்பாதிக்கிறோம்.
திறமையிலே நாம் குறைவா? கிடையவே கிடையாது. தமிழகத்திலே கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் இருப்பது நாகப்பட்டினம் மாவட்டம். கல்வியிலே குறைவா? இல்லை. அதிகமாக படிப்பவர்கள் இருப்பது இந்த மாவட்டம். ஆனா என்னன்னா நமக்கு வாய்ப்புகள் குறை. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ நமக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காமல் இளைஞர்களோ பெண்களோ சகோதரிகளோ தாய்மார்களோ நமக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தையும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 1,16,000 ரூபாய் ஒரு சராசரி மனிதனுடைய வருமானம். இதை உடைக்கணும் ஐயா, இதை மாத்தணும். 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பு கொடுத்திருக்கு. இந்த ஊழல்வாதிகளிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில அமரப் போறார்களா இல்லையா? நான் ஒரு கீழ்வேலூர் வரும்போது ஒரு பாப்பா கேட்டேன். ஒரு பாப்பா வந்து அங்கிள் உங்கள்கிட்ட போட்டோ எடுக்கணும். நான் கேட்டேன், கண்ணு உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ பதில் சொன்னா தான் நான் போட்டோ எடுப்பேன். அந்த பாப்பா கேட்டுச்சு, அங்கிள் கேளுங்க. கண்ணு 2024 எலெக்ஷன்ல யாரு கண்ணு ஜெயிப்பாங்க? அதை பார்த்து அந்த பாப்பா சொல்லிச்சு, இது என்ன அங்கிள் டவுட், மோடி தாத்தா தான் ஜெயிக்க போறாங்க. இது எல்கேஜி பாப்பா, யூகேஜி பாப்பா. மோடி என்கின்ற பெயரையும் அரசியலும் அவங்க வீட்டுல யாரோ பேசுறதை கேட்டு மைண்ட்ல வச்சிருக்காங்க. இப்ப அந்த பாப்பா கிட்ட இந்த கேள்வி கேட்க முடியாது. பாப்பாக்கு வயசு கம்மி, நாம இந்த கேள்வி, ஆனா உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்கறேன். மோடி ஐயா அவர்கள் 400 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா, 450 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா என்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லத்தாங்க ஐயா நாம் நின்றுருக்கோம். மோடி ஐயா வர்றார், மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சி வருது. 2014 283 சீட்ல வந்து, 2019 303 சீட்ல வந்து. ராமர் கோவில் ஜனவரி 22 கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. இந்தியாவுடைய வளர்ச்சி 7% மேல இருக்கு. உலக அரங்கிலே இந்தியா என்று சொன்னால் தனி கௌரவமும் பெருமையும் நமக்கு இருக்கு. இந்திய மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கொடுக்கணும். 400 450ங்கிறது உங்க கையில் இருக்குது. தமிழகத்திலிருந்து 39 39 கொடுத்துட்டீங்கன்னா 450, அது நீங்க முடிவு பண்ணணும். யூகேஜி பாப்பா சொல்லிட்டாங்க, அண்ணே மோடி வர்றாருன்னு சொல்லிட்டாங்க. அந்த பாப்பா அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போயிட்டான். ஆனா நீங்கள் மனசு வைக்க வேண்டும், ஒரு சரித்திரத்தை மாற்றி எழுதணும். இத்தனை காலமா இந்த ஆண்ட கட்சிகளுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்மளை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நாகப்பட்டினத்தினுடைய தனிநபர் வருமானத்தை 1,16,000 கொண்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. மோடி ஐயாக்கு வாய்ப்பு கொடுப்போமே. ஆமாங்க ஐயா, தாத்தா அதான் தாத்தா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். தாத்தா பாருங்க, 70 வருஷமா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தெரிஞ்சதுதான் மிச்சம். அங்கிருந்து கை தூக்கி ஒண்ணுமே செய்யுங்கிறான். ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தெரிஞ்சதுதான் மிச்சம், கைரேகை தான் போச்சு. ஆமா தாத்தா, 2024 நமக்கு ஒரு வாய்ப்பு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வளர்ச்சி அரசியல். இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஜாதியை பத்தி பேசுறாங்க. எந்த அரசியல்வாதி மைக் எடுத்தாலும் ஜாதி ஜாதி ஜாதின்னு தான் பேசுறாங்க. ஜாதியை வச்சுதாங்க அரசியல். எந்த ஊர்ல எந்த ஜாதி அதிகமா இருக்காங்க, எந்த வேட்பாளரை போட்டா எந்த ஜாதி ஓட்டு போடுவாங்க, அந்த ஜாதி ஓட்டு போட்டா எப்படி ஜெயிக்கலாம், இதைத்தான் அரசியல் கட்சி அலுவலகத்துல ஏசி ரூம்ல உட்கார்ந்து தலைவர்கள் யோசிக்கிறாங்க. தலைவர்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லைங்க. நீங்க சென்னை வந்து தமிழகத்தினுடைய அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு போய் எட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல இந்த ஜாதி அதிகம், அப்ப இந்த ஜாதி தலைவரை போட்டா இந்த ஜாதி ஓட்டு போடுவாங்க, இந்த ஜாதி ஓட்டு போட்டா ஜெயிச்சிடலாம். நாங்கள் அதை நம்ப மறுக்கின்றோம். இரண்டாவது முறை மோடி ஐயா சொல்றாருங்க. மோடி ஐயா கேட்டாங்க, ஐயா இந்தியாவிலே எத்தனை ஜாதி இருக்கு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவிலே 4 ஜாதி இருக்கு. உடனே திமுக நண்பா, நீங்களும் ஜாதின்னு சொல்லிட்டீங்கல்ல, நாங்க அதைத்தான் 50 வருஷமா ஓட்டிட்டு இருக்கோம், நீங்களும் எங்க பாணிக்கு வந்துட்டீங்கல்ல. அந்த உடன்பிறப்பு நண்பனுக்கு சொன்னேன், நண்பா நீ சொல்றது தவறு. எங்களை பொறுத்தவரை 4 ஜாதி என்னன்னாங்க, முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி என்பது விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி. இந்த 4 ஜாதிகளை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. அதிலே ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பெண்களும் விவசாயிகளும் இளைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார். தம்பி சொன்னார், ஆமானே இத்தனை நாளா யாரும் இந்த மாதிரி சொல்லவே இல்லை, முதல்ல யாராவது சொல்லிட்டு அப்பவே நான் BJP க்கு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு மெம்பர்ஷிப் கார்டு வாங்கி நமக்கு வந்தார். ஐயா, அதை உங்களிடம் உறுதிபட நாங்கள் சொல்லுகிறோம். 4 ஜாதிகள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறது, அதை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் நம்புகிறோம், வேற எதையும் நம்ம நம்ப போறது இல்லை. ஆனால் 2024 நாகை பாராளுமன்ற தொகுதி ஒரு சரித்திரத்தை படைப்பாங்க. ஊர்ல 4 பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். அண்ணே நீங்க போய் கேட்கலாம், அண்ணே Annamalai என்ன வந்தாரு நல்லா பேசுறாரு அல்லது நல்லா பேசுற எப்படி வேணாலும் நீங்க சொல்லுங்க.